நிஜமாவே இவர்களுக்கு கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலம்மா. விருச்சக ராசி இருந்தா நல்லா வந்துடும், அந்த நல்லா வந்துடும், சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்லா வந்துடும், அர்த்தாஷ்டம சனிக்கு பிறகு நல்லா வந்துடும், தசாபுத்தி மாறினா நல்லா வந்துடும்னு நிறைய நாங்களும் ஆறுதல் சொல்லி எதிர்மறையான விஷயங்களை கூட ரொம்ப நேர்மறையாக சொல்லி தான் அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை. தன்னிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப அன்பா தன்னுடைய ரகசியங்களை ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை வெளியில் சொல்லாத கெட்டிக்காரர்கள். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல அந்த தெய்வத்தினுடைய படம் இவர்களது பூஜை அறையில இருந்தாலே மாபெரும் வெற்றி, நலம், செல்வம், கீர்த்தி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள்.
என் என்ன சாமி சார்?
அப்படிப்பட்ட ஒரு சுவாமி இருக்கிறார் அவங்களுக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஆ, ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாம ஆ, அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது, அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரங்க சார். நிறைய பேருக்கு கை கெட்டினது வாய் கெட்டாம போகும் அப்படிங்கிற சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி கஷ்டப்பட்டிருக்க நம்ம விருச்சிக ராசிக்காரங்க வந்து எந்த தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபட்டா நல்லா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிஜமாவே இவர்களுக்கு கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலமா. அதுவும் பன்னெண்டு வருஷ காலமா விருச்சக ராசி இருந்தா நல்லா வந்துடும், அந்த நல்லா வந்துடும், சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்லா வந்துடும், அர்த்தாஷ்டம சனிக்கு பிறகு நல்லா வந்துடும், தசாபுத்தி மாறினா நல்லா வந்துடும்னு நிறைய நாங்களும் ஆறுதல் சொல்லி எதிர்மறையான விஷயங்களை கூட ரொம்ப நேர்மறையாக சொல்லி தான் அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஒரு விடிவு காலம் என்பது இவர்களுக்கு வந்துடும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தினுடைய எட்டாம் இது ராசி. தன்னிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப அன்பா தன்னுடைய ரகசியங்களை ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை வெளியில் சொல்லாத கெட்டிக்காரர்கள். மறைப்பு சக்தி அதிகம், கோபம் இருக்கும், ஆனாலும் காட்டி கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்பி சொல்லலாம் இவர்களிடத்துல ஒரு விஷயத்த. உங்க மனசு, ஏன்னா எல்லா விஷயத்தையுமே எல்லாருமே ரகசியம் காக்க முடியாது, யார்ட்டையாவது சொன்னா தான் ஒரு மனசு இலகுவா இருக்கும்.
ஆமா.
அப்ப விருச்ச நான்லாம் விருச்சக ராசி யாராவது இருக்காங்களான்னு தேடி பிடிப்போம். ஏன்னா அவர்களிடத்துல ஒரு ரகசியத்தை சொல்றோம், ஒரு பாதிப்பை சொல்றோன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுக்க மாட்டாங்க, காட்டி கொடுக்க மாட்டாங்க, ஏளனப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவங்களுக்கும் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கிறது எல்லாருக்கும் சகஜம்தானே. அப்படி இவர்களுக்கு ஒரு தெய்வத்தினுடைய படம், அந்த தெய்வத்தை தினசரி பார்த்தாலே, அந்த தெய்வத்தினுடைய படம் இவர்களது பூஜை அறையில இருந்தாலே மாபெரும் வெற்றி, நலம், செல்வம், கீர்த்தி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள்.
என் என்ன சாமி சார்?
அப்படிப்பட்ட ஒரு சுவாமி இருக்கிறார் அவங்களுக்கு. விருச்சகம் ராசி அதிபதி செவ்வாய் பகவான், முருகனை அம்சமாக பெற்றவர்கள். ஊர் எறிந்த உண்மை, முருகன் இவர்களிடத்திலே மிகவும் ஈடுபாடோடு இருக்கக்கூடியவர். சரி, அந்த ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மீனமா வருது. அந்த மீனத்திற்கு ஆதிக்க கிரகம் குரு பகவான். அப்ப மீனம் என்பது கடல் ராசி, நீர் ராசின்னு சொல்றோம். எப்பேற்பட்ட போராட்டங்களையும் வெற்றி பெறுவதற்கு விருச்சக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படத்தை வீட்டினுடைய பூஜை அறையில வைக்கணும். பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். பாக்கெட்ல வச்சுக்கோங்க. ஒரு நாள் இரவாவது திருச்செந்தூர் மண்ணிலே சென்று கடற்கரையிலே தங்கி வாருங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கந்தர் அனுபூதி கவசத்தை வீட்டுல சொல்லிட்டே வாங்க. செம்பருத்தி பூ வைத்து முருகப்பெருமான வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில விருச்சக ராசிக்காரர்கள் தவிர்க்காமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வைக்க வைக்க அறுபத்தி நாலு அழகும் கலையும் பொருந்திய அந்த முருகப்பெருமான் குமரக்கடவுள் வீட்டிலே குடியிருப்பார்.
Okay sir. வாய்ப்புகளை நழுவ விடாம இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை வீட்டில் வழிபடணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.